வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியிலே நாங்கள் பேச விளைகின்ற விடயமாக இருக்கின்றது, புலம்பெயர் தேசத்திலே குறிப்பாக நோர்வேயிலே இங்கே பிறந்த பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்த அந்த பாடசாலையிலிருந்து அவர்களுடைய உறுப்புரிமைகள் நீக்கப்பட்டு பெற்றோர்களுடைய பல வருட போராட்டத்தின் பின்பு, குறிப்பாக அவர்கள் அந்த அன்னை பூபதி பாடசாலையிலிருந்து உறுப்புரிமை நீக்கப்பட்டு அவர்கள் கல்வி கற்க முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. அதற்கு எதிராக பெற்றோர்கள் ஆர்வலர்கள் கூடி ஒரு பெரிய போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அந்த பிள்ளைகளை அந்த பள்ளிக்கூடத்திற்குள் இணைக்க வேண்டும் என்று பல போராட்டங்கள் நடைபெற்றிருந்தது. அதன் விளைவாக அந்த பாடசாலையிலிருந்து நீக்கப்பட்ட பெற்றோர்களுடைய பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் கூடி ஆலோசித்து ஒரு முடிவை எடுத்திருந்தார்கள். அவர்களுக்கான கல்வியை உடனே வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனைக்கு அமைவாக தற்காலிகமாக Tonsenhagen ஸ்கூலிலே ஒரு பாடசாலை ஆரம்பிக்கப்பட வேண்டும், அந்த பாடசாலையிலே அந்த பிள்ளைகளுக்கான தமிழ் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக முன்னின்று உழைத்த பெற்றோராகிய குகன் யோகராஜ் அவர்களை நாங்கள் கலையகத்தில் இணைத்திருக்கின்றோம். அவர் எங்களுடைய வானொலியினுடைய பணியாளராக இருந்தாலும் அந்த பிள்ளைகளின் நலன் கருதி அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற குகன் யோகராஜா அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் குகன் யோகராஜா. ஆமாம், கூறுங்கள். அதாவது அன்றிலிருந்து இன்று வரை நான் பார்க்கின்ற போது சளைக்காமல் அந்த பிள்ளைகளுடைய கல்விக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே நான் ஆரம்பத்திற்கு நான் வருவோம். அதாவது அந்த பிள்ளைகள் அந்த பாடசாலையிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார்கள். கூறுங்கள், ஆரம்பத்திலிருந்து என்ன நடைபெற்றது, இன்றைய நிலை எப்படி இருக்கின்றது, அந்த விடயத்தை நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள்.
இல்லை, நிச்சயமாக இந்த தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடு என்பது என்னத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய காரணம் என்ன என்பதை நாங்கள் பலமுறை சொல்லியிருந்தாலும் சுருக்கமாக நான் அதை இன்றைய நிகழ்ச்சியின் தேவை கருதி சொல்லுகின்றேன். இந்த அன்னை பூபதி நிர்வாகங்கள், குறிப்பாக தலைமை நிர்வாகம், அதே போல் ரொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் சர்ச்சைக்குரிய நிர்வாகங்கள் இருக்கக்கூடிய வளாகங்களே, நிர்வாகங்களில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகள், குறிப்பாக சர்வாதிகார போக்குகள் களையப்பட்டு ஜனநாயக ரீதியிலான நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து 2023 செப்டம்பர் மாதத்திலிருந்து பெற்றோர் ஒரு ஜனநாயக போராட்டத்தை நடத்தி வந்தார். போராட்டம் என்று நான் சொல்வது நிர்வாகங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி இந்த இப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் ஜனநாயக ரீதியாக நிர்வாகத்தை நடத்த வேண்டும், நிர்வாக சீர்கேடுகளை தட்டி கேட்கின்ற பெற்றோரை நீங்கள் யாப்பு உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பயன்படுத்தி அவர்களை அங்கத்துவ நீக்கம் செய்கின்ற அந்த யாப்பை தவறாக பயன்படுத்துதல் என்பது இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தோம்.
பேசப்பட்ட ம் ம்
ஆனாலும் ஒரு கட்டத்திலே வந்து இந்த இவ்வாறான ஜனநாயக ரீதியிலான நிர்வாகங்களை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்த பெற்றோர்களுக்கான ஏனைய பெற்றோர்களுடைய ஆதரவு பெருகி வரக்கூடிய நிலையிலே இந்த பெற்றோர்களை வளாகங்களிலே வைத்திருந்தால் தங்களுடைய இருப்புக்கு சிக்கலாகிவிடும் என்கின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அவர்கள் பிள்ளைகளுடைய உறுப்புரிமைகளை நீக்கி அந்த பெற்றோரை வளாகங்களுக்கு வராமல் பண்ணுகின்ற ஒரு கயம நோக்கத்தோடு அந்த பிள்ளைகளுடைய உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டது.
ம் ம்
இந்த உறுப்புரிமை நீக்கத்துக்கு எதிராக உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்ட பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் அதே வேளையிலே இந்த உறுப்புரிமை நீக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தங்களுடைய தார்மீக ஆதரவை தெரிவிப்பதற்காக ஏனைய வகுப்பு பிள்ளைகளும் அவர்களுடைய பெற்றோர்களுமாக தொடர்ந்து பல வாரங்கள் போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. இறுதியிலே காவல்துறையை வைத்தெல்லாம் அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது பல பிள்ளைகள் வகுப்புகளை புறக்கணித்தார்கள். அதேபோல் ஆசிரியர்களும் 20க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் வகுப்புகளை புறக்கணித்தார்கள்.
ம்
இப்படி ஒரு சூழ்நிலையிலே வந்து நிர்வாகங்கள் எந்த விதமான சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு முன்வராத காரணத்தினால் இந்த பிள்ளைகளுடைய தமிழ் வழி கல்வி, அதே போல் அவர்களுடைய பண்பாட்டு கலைகள் போன்ற விடயங்கள்
ம்
தடைப்படக்கூடாது என்கின்ற நல்லெண்ணத்திலே, அதோடு அவர்கள் எத்தனை காலம் இப்படி வகுப்புகளை புறக்கணித்து செய்ய போகிறார்கள் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அவர்களுக்கான கல்வியை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலே தான் தற்காலிக ஏற்பாடாக Tonsenhagen Skole மண்டபத்தை நாங்கள் எடுத்து அதிலே 12 வகுப்புகள் நடைபெறுகின்றன. எல்லா வகுப்புகளும் நடைபெறுகின்றன. ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள் இந்த தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை வகுப்புகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
ம்
இப்பொழுது ஆரம்ப நாளிலே ஒரு 45 பிள்ளைகள் வந்தார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது கிட்டத்தட்ட 70 பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்.
ம்
அதிலேயும் எங்களோடு அதாவது இந்த அன்னை நிறுவனத்தினுடைய சர்வாதிகார போக்கை விரும்பாத பெற்றோர் நிறைய பேர் இணைவதற்கான தயார் நிலையில் இருந்தாலும் கூட, அதாவது தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டிலே, ஆனால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. வெள்ளி சனி ஆகிய நாட்களிலே தான் அன்னை நிறுவனத்திலே வகுப்புகள் நடைபெறுகின்றன. வெள்ளிக்கிழமை போகின்ற பிள்ளைகளுக்கு சனிக்கிழமைகளிலே வருவது சிக்கல். அவர்களுக்கு வேறு வேறு தனியார் வகுப்புகள் இருக்கின்றன. அதே போல் சனிக்கிழமை போகிற பிள்ளைகளுக்கு வெள்ளிக்கிழமை வருவதில் சிக்கல் இருக்கிறது.
நிச்சயம். ம் ம்
ஆனால் தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டை பொறுத்தவரை இப்பொழுது சனிக்கிழமை மட்டும்தான் அந்த கற்பித்தல் ஏற்பாடு நடைபெறுகிறது. அதனால் வெள்ளிக்கிழமைகளிலே அன்னை நிறுவனத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகள் சனிக்கிழமைகள் அவர்களுக்கு அது அந்த நேரம் பொருந்தி வராதபடியால் இங்கே எங்களோடு இணைவதிலே அவர்களுக்கு சிக்கல் இருக்கிறது. அதனால் அவர்களுடைய வேண்டுகோள் தொடர்ந்து எங்களிடம் வைக்கப்படுகிறது. நீங்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் கற்பித்தலை தொடங்குங்கள், நாங்கள் வந்து உங்களோடு இணைகின்றோம், எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என்று கேட்கின்றார்கள்.
ம்
அதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன.
ம்
இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை அதுதான்.
ம் உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது வெள்ளிக்கிழமையிலே சென்று படித்த பிள்ளைகள்.
அதேபோல் நான் ஒரு விடயத்தை மறந்து விட்டேன், மன்னிக்க வேண்டும்.
ம்
ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த வகுப்பு புறக்கணிப்பை செய்திருந்தார்கள். அதாவது 23 பிள்ளைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று. அந்த ஆசிரியர்களுக்கும் நிறைய அவமானங்கள் ஏற்பட்டன. பொது வழியிலே அவமதிக்கப்பட்டார்கள் நிர்வாகத்தால், ரொம்மன் வளாக நிர்வாகத்தாலும் அன்னை தலைமை நிர்வாகத்தாலும்.
ம் ம்
ஆனால் அவர்களும் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள். இந்த அங்கத்துவம் நீக்கம் செய்யப்பட்ட 23 பிள்ளைகளுக்கான அங்கத்துவம் மீண்டும் வழங்கப்பட வேண்டும். அதேபோல் தங்களுக்கு நிர்வாகங்களால் ஏற்படுத்தப்பட்ட அவமானங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும். அதே வேளையில் நிர்வாகங்கள் மாற வேண்டும் என்கின்ற விடயங்கள் இருக்கின்றன.
ம்
அவர்களும் தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றனர். இப்பொழுது அந்த ஆசிரியர்கள் தான் இப்பொழுது நாங்கள் தொடங்கி இருக்கிற தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டிலே ஆசிரியர்களாக பணிபுரிகின்றார். உங்களுக்கு தெரியும், அவர்கள் எல்லோருமே 30-20 வருடங்களுக்கு மேல் ஆசிரியர் பணியிலே இருந்தவர்கள்.
ம்
ரோமன் வளாகத்திலே பலர் துறைசார் ஆசிரியர்களாக கூட இருக்கின்றார்கள்.
ம்
நீண்ட கால அனுபவம் உள்ள ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களிடம் கற்க வேண்டும் என்கின்ற அவாவிலே கூட பிள்ளைகள் சென்ற வாரம் சென்ற சனிக்கிழமை வந்து இணைந்த பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். இன்னும் அடுத்தடுத்த வாரங்களிலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ம்
இப்பொழுது 20 ஆசிரியர்களாக இருந்தவர்கள் இப்போ 22, இன்னும் 2 இளம் ஆசிரியர்கள் இணைந்திருக்கின்றார்கள். 22 ஆசிரியர்களாக சென்ற வாரத்திலிருந்து இந்த தற்காலிக ஏற்பாடு வந்து கற்பித்தல் ஏற்பாடு சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது.
ம். உண்மையிலேயே கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு பாடசாலைக்கு பிள்ளைகளை நாங்கள் விடுகின்றது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற நிர்வாகமாகட்டும் சரி, அதே போல் ஆசிரியர்களாகட்டும் சரி, அந்த பிள்ளைகளுக்கு ஏற்றாற்போல் அந்த பிள்ளைகளுடைய அந்த குணத்துக்கு ஏற்றால் இசைந்து போக வேண்டிய தேவை இருக்கின்றது. இசைந்து போக தேவையில்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஏற்றாற்போல் அவர்கள் அந்த சுகமான கற்பித்தலை கொடுக்க வேண்டும் இல்லை. அப்படியானவர்களைத்தான் பெற்றோர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பெற்றோர்கள் சென்று கதைக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு நிர்வாகமாகட்டும் அல்லது ஒரு ஆசிரியராகட்டும், அப்படியான பிள்ளை ஆசிரியர்கள் அல்லது அப்படியான நிர்வாகம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு படிக்கின்றது எந்த பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையிலேயே அதை கேட்பதற்கு சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த நிறைய பிள்ளைகள் வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாதம் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது இனிவரும் காலங்களிலே அனைத்துலக தேர்வு அல்லது பாடசாலை மட்டத்திலே நடைபெறுகின்ற தேர்வுகள் எல்லாம் நடைபெறுகின்ற காலமாக இருக்கும் இல்லையா? ஆனால் தற்காலிகமாக நீங்கள் ஆரம்பித்தது ஒரு குறுகிய காலத்திலே ஆரம்பித்திருக்கின்றீர்கள் இந்த பாடசாலையை. தேர்வுகள் எப்படி நடைபெற போகின்றது, அது சம்பந்தமாக குறிப்பிடுங்கள். எப்படியெல்லாம் உங்களிடம் அந்த திட்டங்கள் இருக்கின்றது? உங்களிடம் என்பதை விட நீங்களும் ஒரு சாதாரண பெற்றோராகத்தான் இருக்கின்றீர்கள். அந்த உங்களிடம் அந்த அவர்களுடைய அந்த அவர்கள் இருக்கின்ற அந்த பெற்றோர்களிடம் இருக்கின்ற அந்த திட்டத்தை கூறுங்க.
இல்லை, அதை நான் மட்டுமன்று நீங்கள் அடையாளப்படுத்திவிட முடியாது.
நிச்சயம்.
என்னோடு நிறைய பேர் இணைந்திருக்கின்றார்கள். பலர் ஆரம்ப காலத்தில் இருந்து இணைந்திருக்கின்றார்கள். ஒரு பெற்றோர் குழு என்று நாங்கள் ஒரு செயற்பாட்டு குழுவாக இருப்பது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் கூட எங்களுக்கு தார்மீக ஆதரவை வழங்கி எப்பொழுதும் எங்களோடு எல்லா விடயங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கின்ற பெற்றோர் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ம் ம்
எல்லாருமே நாங்கள் பொது வழியிலே அடையாளப்படுத்திவிட முடியாத சூழ்நிலை அது இருக்கட்டும்.
ம்
பரீட்சைகள் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய பரீட்சைகளை சொன்னீர்கள். அந்த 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 பரீட்சைகள் எடுக்கக்கூடிய உரிமை எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கிறது.
ம்
அன்னை பூபதி வளாகங்களுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் அந்த உரிமை என்பது அல்ல. யாருமே அந்த பரீட்சைகளை எடுக்கலாம். நாங்கள் முறையாக தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடு என்று சொன்னாலும் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய பரீட்சைகள் எடுக்கக்கூடிய உரிமை அந்த பிள்ளைகளுக்கும் இருக்கிறது.
ம்
என்றால் அது சர்வதேச ரீதியிலே நடத்தப்படுகின்ற பரீட்சை. எல்லா நாடுகளிலுமே ஒரே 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 தரத்திலான வினாத்தாள்கள்லாம் வழங்கப்படுகின்றன. அதனால் அது ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு பரீட்சை என்பதால் அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு நிச்சயமாக விளங்கும். எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது ஒரு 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 சர்வதேச தராதரம் வாய்ந்த ஒரு பரீட்சையாக இருக்கிறது.
ம் பரீட்சை. ம்
அதனால் அந்த பரீட்சையை கூட எங்களுடைய பிள்ளைகள், அதாவது தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டிலே பயன்பெறக்கூடிய பிள்ளைகள் அந்த சர்வதேச தராதரம் வாய்ந்த பரீட்சையை கூட தவறவிடக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலே நாங்கள் முறையாக அதற்கான அனுமதியை பெற்று எதிர்வரும் சனிக்கிழமை இந்த புலன்மொழி தேர்வு அந்த அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய அனுசரணையோடு இந்த புலன்மொழி தேர்வுகள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான அறிவித்தலை நாங்கள் இன்று மக்கள் குரல் ஊடாக இருக்கின்றோம்.
வெளியே. ம் உண்மையிலே நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த மக்கள் குரலினூடாக வெளியாகி இருக்கின்றது. இந்த அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினூடாக நடத்தப்படுகின்ற அந்த பரீட்சைகளாக இருக்கலாம். ஆனால் 2 வருடங்களுக்கு முன்பு அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடங்களில், குறிப்பாக ரோமன் வளாகத்திலே இந்த பரீட்சை நடத்தப்பட தேவையில்லை என்ற ஒரு கருத்து கூட நிர்வாகத்தினால் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு கடுமையாக நான் பெற்றோராக இருந்தபோது எதிர்த்திருந்தேன், குறிப்பிட்டிருந்தேன். என்னென்னு சொன்னால், அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையினால் புத்தகம் தயாரிக்கப்படுகின்றது. எனவே அந்த அவர்களுக்கு அந்த வினாவை தயாரிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தேன். ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட நிர்வாகம் குறிப்பிட்ட விடயங்களாக இருந்தது என்று சொன்னால், பிள்ளைகள் 2 பரீட்சைகளை எடுக்க வேண்டிய தேவை. அதனால் நாங்கள் அந்த அனைத்துலக தமிழர் மேம்பாட்டு பேரவையினால் வைக்கப்படுகின்ற அந்த பரீட்சையை நிப்பாட்டப் போகின்றோம் என்ற ஒரு சந்தேகம் கூட எழுப்பியிருந்தார்கள். அதன் பின்பு பெற்றோர்களுடைய அந்த கடுமையான போராட்டத்தின் பின்பு அதை மாற்றப்பட்டு இரண்டும் எடுக்கின்ற நிலை உருவாகி இருந்தது. ஆனால் உண்மையிலே நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த உலகமெங்கும் வாழ்கின்ற அந்த பிள்ளைகள் அந்த பரீட்சையை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொன்னால், குறிப்பாக இத்தாலி நாடு சரி எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய தரத்தை உயர்த்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏன்னு சொன்னால், குறிப்பாக நாங்கள் ஒஸ்லோவிலே உயர்வாக படித்துக் கொண்டிருப்போம். இன்னொரு நாட்டிலே இந்த பரீட்சையை பார்த்து இன்னொரு பிள்ளை கற்பதற்கு ஊக்கப்படுத்துகின்ற பரீட்சையாக கூட இது இருக்கலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்லுகின்ற அந்த விடயம் விளங்குகின்றது.
ஆனால் ம்
அதாவது அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய பரீட்சை என்பது உலகத்தரம் வாய்ந்தது.
ம்
ஆனால் அதை தவிர்த்து அன்னை நிறுவனம் நோர்வேல அன்னை நிறுவனம் தான் ஒரு தனி பரீட்சையை நடத்துமாக இருந்தால் அந்த சர்வதேச தராதரம் இருக்கக்கூடிய பரீட்சைக்கும் அன்னை நிறுவனத்தினுடைய பரீட்சைக்கும் இடையிலே தரத்திலே வித்தியாசம் இருக்கு நிச்சயமாக.
ம் ம்
இப்பொழுது நோர்வேலே அன்னை நிறுவனம் வந்து சர்வதேச தரம் வாய்ந்த அந்த பரீட்சையை மறுதளித்து தான் ஒரு பரீட்சையை நடத்துமாக இருந்தால், உதாரணத்துக்கு இப்படி பாருங்களேன், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை சர்வதேச தரம் வாய்ந்த அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய பரீட்சையை எடுக்கிறது.
ம் ம்
அது ஒரு தரமான பரீட்சை.
ம்
இங்கே இருக்கக்கூடிய பிள்ளை அன்னை நிறுவனம் ஏற்பாடு செய்கின்ற தனிப்பரீட்சை எடுத்தால் அதிலே இருக்கக்கூடிய தராதர வித்தியாசம் உங்களுக்கு விளங்கும்.
ம்
ஆக அந்த இரண்டு பிள்ளைகளுக்கும், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கும் நோர்வேயில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கும் இடையிலே தராதரத்திலே வேறுபாடு வரும்.
ம்
அந்த வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் போராடியதற்கான காரணமாக நிச்சயமாக இருக்கும்.
ம்
எல்லா பிள்ளைகளுக்கும் சர்வதேச தராதரம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விடயம் தான் இங்கே இருக்கிறது.
ம்
அது அன்னை நிறுவனத்தை பொறுத்தது, அது அவர்களுடைய முடிவை பொறுத்தது. ஆனால் நாங்கள் தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டிலே நாங்கள் ஏற்பாடு செய்தவர்கள் நாங்கள் சர்வதேச தரத்தை தான் எப்பொழுதுமே முன்னிலைப்படுத்துகின்றோம். அதனால் நாங்கள் சர்வதேச தரம் வாய்ந்த அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையினுடைய பரீட்சைகளை தான் நாங்கள் நடத்துவோம்.
ம். உண்மையிலே அதாவது இப்போதைய சூழ்நிலையிலே ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அண்மை தலைமை நிர்வாகத்தினால் அந்த விலக்கப்பட்ட பிள்ளைகள் பாடசாலைக்குள் வந்து கல்வியை தொடரலாம் என்றும், அதே போல பரீட்சையிலே எந்தவித தடங்களுமின்றி வந்து இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு தகவல் கூட இன்று உலாவிக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான அதாவது உங்களுடைய கருத்து எப்படி இருக்கின்றது? ஏனென்று சொன்னால், நீங்கள் கூட ஒரு பெற்றோராக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் கூட அந்த அன்னை பாடசாலையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
நாங்கள் எப்பொழுதுமே சொல்லி வருகின்றோம், அன்னை நிறுவனத்திலே அங்கத்தவர் என்கின்ற தகுதியிலே இருக்காத ஒரு பிள்ளை வந்து அன்னை நிறுவனத்தினுடைய எந்த வளாகத்திலும் போய் இந்த பரீட்சை எழுதவோ அல்லது வளாகத்தில் சென்று கல்வி கற்கவோ முடியாது என்பதுதான் சட்டம் சொல்லுகின்ற விடயம்.
ம் ம்
தார்மீகமாக அதன் சரியாக இருக்கும். நீங்கள் அங்கத்துவத்தை நீக்கிவிட்டு பிள்ளையை வந்து நீ விளையாடலாம், படிக்கலாம், பரீட்சை எடுக்கலாம் என்று சொல்வது என்பது எந்த விதமான ஏமாற்று என்பது எனக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியவில்லை.
ம் ம்
இது நாங்கள் பல முறை இதை பல இடங்களிலே பொதுமக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம். இருந்தாலும் அன்னை நிறுவனம் என்ன செய்கிறது சொல்லி இப்போ நீங்கள் சொன்ன அந்த அறிவித்தலுக்கு வருகிறேன். அவர்கள் விட்ட அறிவித்தலிலேயும் வந்து அவர்கள் அதை நாங்கள் நேரடியாக வாசித்து காட்டலாம்.
ம்
அன்னை பூபதி வைத்தத், ரொம்மன் மற்றும் திரம்மன் வளாகங்களிலே குழப்ப நிலையிலும் தடுமாற்றத்திலும் ஏமாற்றப்பட்டும் வெளியேறியுள்ள அல்லது அன்னையோடு இணைந்து செயற்படாமல் இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கான தேர்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் நிகழ்வுகள் என்பவற்றிலே பங்கேற்கும் சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கி தர தயாராக இருக்கிறோம் என்று.
ம்
இதில் என்ன சிக்கல் என்று சொல்லி சொன்னால், அவர்களே ஒத்துக்கொள்ளுகின்றார்கள். அன்னை தலைமை நிர்வாகமாகவே ஒத்துக்கொள்கிறது. அன்னை பூபதி வைத்தத் வளாகத்திலே பிரச்சனை இருக்கிறது, திரம்மன் வளாகத்திலே பிரச்சனை இருக்கிறது, ரோமன் வளாகத்திலே பிரச்சனை இருக்கிறது என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கின்றார்கள்.
ம்
அவர் செய்ய வேண்டியது என்ன? இந்த மூன்று வளாகங்களிலும் இருக்கக்கூடிய, இந்த மூன்று வளாகம் மட்டுமல்ல, அநேகமான வளாகங்களிலே பிரச்சனைகள் இருக்கின்றன.
ம்
ஆனால் இவர்கள் எழுதி இந்த அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடி மூன்று வளாகங்களிலே பிரச்சனை இருக்கிறது என்பதை அன்னை தலைவர் நிர்வாகமே ஒத்துக்கொள்கிறார். என்ன செய்ய வேண்டும்? இந்த மூன்று வளாகத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும்?
ம்
சுமூகமான முறையிலே சமூகத்துக்கு ஏற்றதை போல் எவ்வாறு தீர்வு காண வேண்டும்? பெற்றோர்களை, ஆசிரியர்களை, மாணவர்களை இணைத்து தீர்வு காண வேண்டியது முக்கியம். ஆனால் அந்த தீர்வை காணுவதற்கான முயற்சிகளை செய்யாமல் தங்களுடைய பதவி இருப்புக்கள் மட்டுமே நிலைக்க வேண்டும் என்பதற்காக அராஜக போக்கிலே, சர்வாதிகார போக்கிலே நிர்வாகங்களை நடத்தி கொண்டு இப்படியும் அறிவித்தல் விடுவது என்பது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை என்பது சரியாக இதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு PhD பட்டப்படிப்பு தேவையில்லை.
ம்
சாதாரண அறிவுள்ள மனிதனுக்கும் இது ஏமாற்று வேலை என்பதை புரியும்.
ம்
இதில் ஏமாற்றப்பட்டு வெளியேறியுள்ள மாணவர்கள் என்றால் ஏமாற்றப்பட்டு தான் இருக்கிறார்கள். அப்படி ரோமன் வளாகத்தை பொறுத்தவரை ஆண்டு கூட்டம் நடத்துகிறோம், இதோ நடத்துகிறோம், அதோ நடத்துகிறோம்னு சொல்லி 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 சொல்லியே ஏமாற்றப்பட்ட பெற்றோர்களும் பிள்ளைகளும் இப்பொழுது அங்கிருந்து வெளியேறி தற்காலிக கற்பித்தல் ஏற்பாட்டில் இணைந்திருக்கிறார்கள். அந்த விஷயத்திலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் அதே போல் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், விளையாட்டு போட்டியில் கூட கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு செய்தி கூட வந்திருக்கின்றது. கூறுங்கள்.
அது ஏனென்றால் வினோதன், இதில் வந்து ரொம்மன் வளாகத்தை பொறுத்தவரை இப்பொழுது அந்த வளாகத்தினுடைய இயக்க நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது தான் உண்மை.
ம்
அங்கே இப்பொழுதும் போகக்கூடிய பெற்றோர்களிடமிருந்து எங்களுக்கு வரக்கூடிய தகவல் அதுதான், இயக்க நிலை பாதிக்கப்படும்.
ம்
ஏனென்றால் தகமையான ஆசிரியர்கள் அங்கே இல்லை.
ம்
இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினை வைத்துத்தான் அவர்கள் வளாகத்தை ஓட்டுவதற்கு நிற்கின்றார்கள். அந்த இளம் பிள்ளைகளை நாங்கள் தவறு சொல்ல முடியாது. அவர்களுக்கு அந்த பிள்ளை ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு எவ்வாறு கல்வியை புகட்ட வேண்டும் என்கிற, மொழிக்கல்வியை புகட்ட வேண்டும் என்கின்ற அந்த அந்த அனுபவம் அவர்களுக்கு போதாது. அவர்கள் எல்லாம் 12ஆம் வகுப்பு படித்து முடித்தவர்களை அங்கு இளம் ஆசிரியர்களாக சேர்ப்பது அது ஒரு நல்ல நல்ல நடைமுறை.
ம்
நான் அதை தவறு சொல்லவில்லை. தகமை வாய்ந்த ஆசிரியரோடு 12ஆம் வகுப்பு நிறைவு செய்து கல்வி தமிழ் கல்வி நிறைவு செய்கிற பிள்ளைகள் உதவி ஆசிரியராக இணைந்து தகமை வாய்ந்த ஆசிரியரோடு சேர்ந்து ஒரு வகுப்புக்கு கற்பித்தல் செயற்பாடை செய்கின்ற பொழுது தகமை வாய்ந்த ஆசிரியரிடமிருந்து அந்த இளம் ஆசிரியருக்கு அனுபவம் கிடைக்கும், கல்வி ரீதியான அனுபவம் கிடைக்கும்.
நிச்சயமா. ம்
அதில் அப்படித்தான் நாங்கள் அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்கி விடுவது என்பது அது ஒரு நல்ல முயற்சி. நான் அதை தவறு சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையிலே தகமையான ஆசிரியர்களை நீங்கள் அவமானப்படுத்தி காவல்துறை வைத்து அடக்குமுறை செய்தால் அத்தனை 22 ஆசிரியர்கள் வெளியே நிற்கின்றார்கள்.
ம்
உங்களுக்கு எங்கே தகமையான ஆசிரியர்கள் இருக்க போகின்றார்கள்?
ம்
இருக்கிற உங்களிடம் இப்பொழுது இருக்கக்கூடிய தகமையான ஆசிரியர்களை வைத்து இந்த நிர்வாகத்தை இயக்க முடியாமல் இப்பொழுது இயக்கம் பாதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் தெளிவாக உணரக்கூடியதாக இருக்கிறது.
ம்
இந்த சூழ்நிலையிலே கல்வி சூழல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, கல்வியினுடைய தராதரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஒம்மன் வளாகத்தை பொறுத்தவரை. அதே நேரம் விளையாட்டு நிகழ்வுக்கும் இந்த, அதாவது அன்னை நிர்வாகமாக ஒழுங்கு செய்கிற விளையாட்டு நிகழ்வுகளையும் பங்கு பெற்றுவதற்கான பிள்ளைகளுடைய ஆர்வம் என்பது சரியாக குறைவாக இருக்கிறது.
குறைவாக
ஆக நீங்கள் ஒரு 200 பிள்ளைகளோடு விளையாட்டு நடத்திய காலம் போய் 50க்கும் குறைவான பிள்ளைகளோடு விளையாட்டு நடத்துகின்ற ஒரு நிலைமைக்கு கீழிறங்கி இருக்கிறீர்கள்.
காலம்.
அதனால் இப்பொழுது எல்லா வளாகங்களையும் சேர்த்து நாங்கள் விளையாட்டு செய்ய போகின்றோம், வெளியேறிய பிள்ளைகளும் பாருங்கள் என்று அழைப்பு விடுவது என்பது மிக ஏமாற்று வேலை என்றால் என்னால் சொல்ல முடியும். அதாவது நீங்கள் உங்களுடைய நிறுவனத்திலே அங்கத்துவம் இல்லை என்று சொல்லி அங்கத்துவத்தை பறிக்கின்றீர்கள்.
ம்
பிறகு எந்த முகத்தோடு கூப்பிடுகின்றீர்கள்? வந்து விளையாடுங்கள், வந்து பரிச்சுகள், வந்து படிக்குங்கள், எந்த முகத்தோடு நீங்கள் கூப்பிட முடியும்?
உண்மையிலே அதாவது இந்த இடத்திலே தான் ஒன்றை பதிவு செய்து கொள்ள வேண்டும் குகன். அதாவது குறிப்பாக பல பெற்றோர்கள் கேள்விகளை கேட்க தொடங்கிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த பாடசாலையுடைய இயக்கம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, இயங்க நிலை இல்லாமல் இருக்கின்ற போது அவர்களை சேர்த்து உள்ளே கொண்டு வாருங்கள், நாங்கள் ஒன்றாக படிக்க வேண்டும். முந்தி எப்படி நாங்கள் கற்பித்தலாகட்டும் விளையாட்டு நடட்டும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு இருந்த உறவுகள் மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காக பல பெற்றோர்கள் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை செவி சாய்ப்பது போல்தான் அன்னை நிர்வாகம் இப்படியான தவறுகளை பொது வழியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை நிலை அவர்களும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த காலம் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் எது எப்படியோ உண்மையிலே இன்றைய நிலைக்கு, அதாவது பாடசாலையிலே பிள்ளைகள் கல்வி கற்க முடியாத சூழ்நிலையிலே தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்லாமல் வீட்டிலே முடங்கி இருக்கின்றனர். இதற்கு காரணத்தை பொறுப்பேற்று நிர்வாகம், இப்போ இருக்கின்ற நிர்வாகம் இதற்கான பொறுப்பை ஏற்று, குறிப்பாக கல்வி பொறுப்பாளராக இருக்கின்றவர் கல்வி நிலை சார்ந்து யோசிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. நிர்வாக சீர்கேட்டு என்ன நடைபெற்றது, நிர்வாகத்தில் இருக்கின்றார் குறிப்பாக வளாக அதிபராகட்டும், அதாவது ஆசிரியர்களுக்கு என்ன நடந்தது, பெற்றோர்களுக்கு என்ன நடந்தது, மாணவர்களுக்கு என்ன நடந்தது, இதை உணர்ந்து கொண்டு அவர்கள் நான் நினைக்கின்ற இந்த நிலையை விட்டு குறிப்பாக விலகி ஒரு புதிய ஒரு நிர்வாகத்தை பொறுப்பு கொடுத்து ஒரு நிலைக்கு, அதாவது புதிய ஒரு நிலையை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இதை இப்படியோ நாங்கள் காலத்தை நகர்த்துவோமாக இருந்தால் பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்பட போகின்றது. இது ஒரு பெரிய ஒரு சமூகத்திலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கிறது. பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கிறது இல்லையா? நீங்கள் இந்த தற்காலிக தொன்சன்காலை உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தற்காலிக இந்த பாடசாலை இதனுடைய நோக்கம் எப்படி இருக்கின்றது? அதாவது இங்கே நிர்வாக சர்வாதிகார போக்கு நிப்பாட்டப்பட்டு ஒரு நல்ல நிர்வாகம் உருவாகுகின்ற போது நீங்கள் அந்த பிள்ளைகளோடு வந்து, அதாவது அந்த அங்கத்துவம் நீக்கப்படாமல் இணைக்கப்படுமாயிருந்தால் மீண்டும் இணைவதற்கான சந்தர்ப்பம் எதுவும் இருக்கின்றதா?
இல்லை, எங்களுடைய அடிப்படையே அதுதான் வினோதன்.
ம்
அதாவது அன்னை நிறுவனத்திலே நிர்வாகங்களிலே நிர்வாகங்கள் மாற்றப்பட்டு ஜனநாயக நடைமுறையிலே நிர்வாகங்கள் இயங்க வேண்டும்.
ம்
அதே போல் வெறுமனே இப்பொழுது நீங்கள் ரோமன் வளாகத்திலே நடைமுறையிலே இருக்கின்ற சந்திப்புகளுக்கு ஆசிரியர்களை வர முடியாது, பெற்றோருக்கும் நிர்வாகத்துக்கும் இடையிலான சந்திப்புகளுக்கு ஆசிரியர் வர முடியாது போன்ற விடயங்கள் எல்லாமே ஜனநாயக நடைமுறை விரோத விடயங்கள்.
ம் ம்
ஒரு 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 பிள்ளை வந்து வகுப்பில் இருக்கின்ற பொழுது அது நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை, ஆசிரியரோடு தான் அந்த பிள்ளை இருக்கிறது.
நிச்சயமா. ம்
அதனால் ஆசிரியர்களும் பெற்றோர் கூட்டத்துக்கு வர வேண்டிய அந்த விடயம் செய்யப்பட வேண்டும்.
ம்
தனிமனித பழிவாங்கல்கள், அதே போல் நிர்வாக சீர்கேடுகளை திருத்துங்கள் என்று சுட்டிக்காட்டுகிற பெற்றோர்களை யாப்பு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தி அவர்களை வெளியேற்றுவது அல்லது அங்கத்துவத்தை பறிப்பது விடயங்கள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும்.
ம்
நாங்கள் கூறுவது தான் 23 பிள்ளைகளுடைய அங்கத்துவம் எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் மீண்டும் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே நிர்வாகங்கள் மாற வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் மீண்டும் ஜனநாயக நடைமுறைக்கு வரும் என்கின்ற எந்த நம்பிக்கையும் யாருக்கும் கிடையாது. அதனால் தான் சொல்லணும், நிர்வாக மாற்றம் வர வேண்டும்.
ம்
இப்பொழுது நீங்கள் பாருங்கள், ரொம்மன் வளாகத்தை பொறுத்தவரை இந்த இடைக்கால நிர்வாகம் ஒன்று இருக்கிறது.
ம் ம்
அந்த இடைக்கால நிர்வாக உறுப்பினரோடு நாங்கள் எத்தனை தடவை பேசியிருப்போம், வரவேற்பில் இருந்து எத்தனை தடவை பேசியிருப்போம்.
நிச்சயமா. ம்
அவர்களால் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது, ஏப்ரல் மாதம் ஆண்டு கூட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தேதி முடிவு செய்து விட்டோம், உங்களுக்கு ஆண்டு கூட்டம் நடக்கும் என்று சொன்னார்கள்.
ம்
இப்பொழுது மே மாதம் ஒரு வாரம் முடியப் போகின்றது.
ம்
இப்படியே இது தொடர்ந்து 1.5 வருடங்களாக 2 வருடங்களாக இப்படியே நிர்வாகங்கள் பொதுமக்களையும் பெற்றோரையும் ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றன. இந்த ஏமாற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் பெற்றோர்கள் இப்பொழுது பிள்ளைகள் வந்து தற்காலிக கல்வி ஏற்பாட்டில் இணைந்து கொள்கின்றார்கள். ஏற்கனவே சொன்னதைப் போல 23 பிள்ளைகளுடைய அங்கத்துவம் திரும்ப வழங்கப்பட வேண்டும் நிபந்தனைகள் இல்லாமல், அதேபோல் நிர்வாகங்களிலே மாற்றம் வந்து ஜனநாயக நடைமுறையின் அன்னை நிறுவனம் பின்பற்றுமானால் நாங்கள் மீண்டும் அன்னை நிறுவனத்தோடு நாங்கள் இணைந்து செயற்பட தயார், நாங்கள் மீண்டும் இணைந்து கொள்ளும். அதேபோல் ஆசிரியர்களுடைய ஒரு தெளிவான நிலைப்பாடும் இருக்கிறது, அவர்களுடைய நிலைப்பாடும் இருக்கிறது.
ம்
அவர்கள் பொது வழியில் அறிக்கையும் பெற்றிருக்கின்றார்கள். 23 பிள்ளைகளுடைய ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கும் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானத்திற்கு நிர்வாகங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு நிர்வாகங்களாலேயும் அவர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ம்
ரொம்மன் வளாக நிர்வாகம் அவர்களை அவமதித்திருக்கிறது, அன்னை தலைவர் நிர்வாகம் அவமதித்திருக்கிறது. ஆக தங்களுக்கு நடந்த அவமானங்களுக்கு இந்த நிர்வாகங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற தெளிவான நிலைப்பாடும் அவர்களுக்கு இருக்கிறது.
தெளிவு.
ஆக இந்த பெற்றோர் சம்பந்தமாக வரக்கூடிய கோரிக்கைகள், ஆசிரியர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய கோரிக்கைகள், இந்த இரண்டு விடயங்களையும் நிர்வாகங்கள் சீர்தூக்கி பார்த்து நிறைவேற்றும் வரை இந்த தற்காலிக கல்வி கற்பித்தல் ஏற்பாடு தொடரும் என்பதுதான் இப்போதுள்ள நிலைப்பாடு.
ம்
சகல விடயங்களுக்கும் நிர்வாகங்கள் நீண்ட கால அடிப்படையிலே தொலைநோக்கு சிந்தனையோடு யோசித்து நல்ல முடிவாக எடுக்கின்ற பட்சத்திலே நீங்கள் சொல்லுகின்ற இந்த பிரச்சனைகள் வெகு விரைவில் தீரும். இல்லை, எங்களுக்கு எங்களுடைய பதவி நிலைதான் முக்கியம், நாங்கள் சர்வாதிகார போக்கூடாது, நாங்கள் நிர்வாகங்களை நடத்துவோம் என்றால் இதுதான் உங்களுக்கு தொடர்கதையாக இருக்கும். தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடு சில வேளை வடிவம் மாறலாம்.
நிச்சயம்.
பெற்றோர்கள் இங்கே வந்து அதிகமாக சேர்கின்ற பொழுது அதனுடைய வடிவம் மாறக்கூடும்.
ம்
அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ம்
அது அந்த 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 விடயத்தை நிர்ணயிப்பது என்பது அன்னை நிர்வாகங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. அவற்றை தான் சொல்ல முடியும்.
ம் உண்மையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்கு வந்திருக்கின்றோம். நிச்சயமாக பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி, அவர்களுடைய இந்த கல்வி செயற்பாடுகள் கருதி, நிர்வாகமாகட்டும் சரி, அதாவது அன்னை சந்திரா நிர்வாகமாகட்டும் சரி, அதே போல் ஆசிரியர்கள் கேட்டுக்கொண்டது அந்த விடயங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு பழையபடி நாங்கள் எப்படியெல்லாம் கல்வி கற்றோமோ, எப்படியெல்லாம் பெற்றோர்கள் சந்தோஷமாக சென்ற அந்த கட்டிடத்தில் இருந்து கூடி கதைத்தோமோ அந்த நிலை உருவாக்கப்பட வேண்டும். அதாவது இந்த மே மாதத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைவருடைய அவாவாக இருக்கின்றது. எனவே நிச்சயமாக இது நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டிருக்கின்றோம். உறவுகளை மீண்டும் ஒரு நிலவரம் கூறும்.
நிறைவாக ஒரு விடயம் வினோதன், நாங்கள் இன்று மக்கள் குரல் ஊடாக நாங்கள் பொதுமக்களுக்கும் பெற்றோருக்கும் விடுத்திருக்கிற அறிவித்தலிலே கோடைகால விளையாட்டு நிகழ்வுகள் ஏற்பாடுகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்னை நிறுவனம் வந்து தங்களிடம் வந்து விளையாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னாலும் அங்கத்துவம் நீக்கப்பட்ட பிள்ளைகள் அங்கே போக முடியாது. அதே போல் ஜனநாயக விரோத நடைமுறைகளை பின்பற்றுகின்ற நிர்வாகங்கள் மீது அதிருப்தி கொண்ட பிள்ளைகளும் அங்கே போவதற்கு தயாராக இல்லை. அதனால் அவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் அந்த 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 கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விளையாட்டு நிகழ்வுகள் தொடர்பான முக்கியமான நிறைவான தகவல்கள் எதிர்வரும் வாரங்களிலே நாங்கள் எல்லாம் உறுதி செய்யப்பட்டவுடன் நாங்கள் வழங்குவோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
அந்த தகவலோடு இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டிருக்கின்றோம். உறவுகளை தொடர்ந்தும் இன்றைய மே மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மே மாதத்திலே இந்த பிரச்சனைகள் தீர்வு செய்யப்பட்டு நாங்கள் எப்படி சந்தோஷமாக படித்தோமோ அந்த நிலை உருவாக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் குறிப்பாக தனி மனித விரோதமாகட்டும் சரி, நிர்வாகத்தை எதுவாகினாலும் நாங்கள் எங்கள் மனங்களுக்கு இருக்கின்ற அந்த கரல்களை களைந்தறிந்துவிட்டு பிள்ளைகளுக்காக அனைவரும் ஒற்றுமையாக வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டிருக்கின்றோம். மீண்டும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.